ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். தீவினை கருநஞ்சை நல்வினை கிண்ணமுதத்தினை.
தீவினைக்கு அருநெஞ்சை நல்வினைக்கு இன்னமுதத்தினை. தீவினைக்கு அருநெஞ்சை நல்வினைக்கு இன்னமுதத்தினை. தீவினைக்கு அருநஞ்சை நல்வினைக்கு இன்னமுதத்தினை.
பூவினை மேவிய தேவி மணாளனை.
பூவினை மேவிய தேவி மணாளனை. பூவினை மேவிய தேவி மணாளனை. பூவினை மேவிய தேவி மணாளனை.
புன்மையல்காது ஆவினை மேய்க்கும் வல்லாயனை அன்றுலகீரடியால் தாவினை ஏற்றை எம்மானை.
புண்மை இயல்காது ஆவினை மேய்க்கும் வல்லாயனை அன்னுலகீர் அடியார் தாவினை ஏற்றை எம்மானை. புண்மை எழுகாது ஆவினை மேய்க்கும் வல்லாயனை அன்னுலகீர் அடியார் தாவிய ஏற்றை எம்மானை. புண்மை எழுகாது ஆவினை மேய்க்கும் வல்லாயனை அன்னுலகீர் அடியார் தாவினை ஏற்றை எம்மானை.
எஞ்ஞான்று தலை பெய்வனே.
எஞ்ஞான்னு தலைப்பெய்வனே. எஞ்ஞான்னு தலைப்பெய்வனே. எஞ்ஞான்னு தலைப்பெய்வனே.
தலை பெய்தியான் உன் திருவடிச்சூடும் தகைமையினால்.
தலை பெய்து யான் உன் திருவடி சூடும் தகைமையினால். தலை பெய்து யான் உன் திருவடி சூடும் தகைமையினால். தலை பெய்து யான் உன் திருவடி சூடும் தகைமையினால்.
நிலை பெய்த ஆக்கைக்கு நோற்றையும் மாயமும்.
நிலை பெய்த ஆக்கைக்கு நோற்றையும் மாயமும். நிலை பெய்த ஆக்கைக்கு நோற்றையும் மாயமும். நிலை பெய்த ஆக்கைக்கு நோற்றையும் மாயமும்.
மாயம் செவ்வே நிலை பெய்திலாத நிலைமையும் காண்தோர் அசுரர் குழாம் தொலை பெய்த நேமி எந்தாய்.
மாயம் செவ்வே நிலை பெய்திலாத நிலைமையும் காண்டோறு அசுரர்கலாம் துளை பெய்த நேமி என்றாய். நிலை பெய்திலாத நிலைமையும் காண்டோறு அசுரர்கலாம் தொலை பெய்த நேமி எந்தாய். மாயம் செவ்வே நிலை பெய்திலாத நிலைமையும் காண்டோறு அசுரர்கலாம் தொலை பெய்த நேமி எந்தாய்.
தொல்லையூழி சுருங்கலதே.
தொல்லை ஊழி சுருங்கலதே. தொல்லை ஊழி சுருங்கலதே. தொல்லை ஊழி சுருங்கலதே.
சுருங்குறி வெண்ணை தொடுகுண்ட கள்வனை.
சுருங்குறி வெண்ணை தொடு உண்ட கள்வனை. சுருங்குறி வெண்ணை தொடு உண்ட கள்வனை. சுருங்குறி வெண்ணை தொடு உண்ட கள்வனை.
வையமுற்றும் ஒருங்குற உண்ட பெருவயிற்றாளனை.
வையம் முற்றும் ஒருங்குற உண்ட பெருவயிற்றாளனை. வையம் முற்றும் ஒருங்குற உண்ட பெருவயிற்றாளனை. வையம் முற்றும் ஒருங்குற உண்ட பெருவயிற்றாளனை.
மாவலி மாட்டு இருங்குரலாகி இசையவோர் மூவடி வேண்டிச் சென்ற பெருங்கிரியானை அல்லால்.
மாவலி மாட்டி இருங்குறளாகி இசையவோர் இசையவோர் மூவடி வேண்டிச் சென்ற பெருங்கிரியானை அல்லால். மாவலி மாட்டி இருங்குறளாகி இசையவோர் மூவடி வேண்டிச் சென்ற பெருங்கிரியானை அல்லால். மாவலி மாட்டி இருங்குறளாகி இசையவோர் மூவடி வேண்டிச் சென்ற பெருங்கிரியானை அல்லால்.
அடியேன் நெஞ்சம் பேணலதே.
அடியேன் நெஞ்சம் பேணலதே. அடியேன் நெஞ்சம் பேணலதே. அடியேன் நெஞ்சம் பேணலதே.
பேணலமில்லா அரக்கர் முன்னீர பெரும்பதிவாய்.
பேணலம் இல்லா அரக்கர் முன்னீர பெரும் பதிவாய். பேணலம் இல்லா அரக்கர் முன்னீர பெரும் பதிவாய். பேணலம் இல்லா அரக்கர் முன்னீர பெரும் பதிவாய்.
நீள்நகர் நீளறி வைத்தருளாய் என்று.
நீள்நகர் நீளறி வைத்து அருளாய் என்று. நீள்நகர் நீளறி வைத்து அருளாய் என்று. நீள்நகர் நீர் நீளறி வைத்து அருளாய் என்று.
நின்னை விண்ணோர் தாழ்நிலன் தோய்ந்து தொழுவர் நின்மூர்த்தி பல்கூற்றிலொன்று காணலுமாங்கொல் என்றே.
நின்னை விண்ணோர் தாழ்நிலம் தோய்ந்து தொழுவர் நின்மூர்த்தி பல்கூட்டில் ஒன்னு காணலும் ஆங்கொல் என்னே. நின்னை விண்ணோர் தாழ்நிலம் தோய்ந்து தொழுவர் நின்மூர்த்தி பல்கூட்டில் ஒன்னு காணலும் ஆங்கொல் ஆங்கொல் என்னே. நின்னை விண்ணோர் தாழ்நிலம் தோய்ந்து தொழுவர் நின்மூர்த்தி பல்கூட்டில் ஒன்னு காணலும் ஆங்கொல் என்றே.
வைகல் மாலையும் காலையுமே.
வைகல் மாலையும் காலையுமே. வைகல் மாலையும் காலையுமே. வைகல் மாலையும் காலையுமே.
காலை வெய்யோர்க்கு முன்னோட்டு கொடுத்த கங்குல் குறும்பர்.
காலை வெய்யோர்க்கு முன்னோட்டு கொடுத்த கங்குல் குறும்பர். காலை வெய்யோர்க்கு முன்னோட்டு கொடுத்த கங்குல் குறும்பர். காலை வெய்யோர்க்கு முன்னோட்டு கொடுத்த கங்குல் குறும்பர்.
மாலை வெய்யோன் பட வையகம் பாவுவர்.
மாலை வெய்யோன் பட வையகம் பாவுவர். மாலை வெய்யோன் பட வையகம் பாவுவர். மாலை வெய்யோன் பட வையகம் பாவுவர்.
அன்ன கண்டும் காலை நஞ்ஞானத் துறை படிந்தாடி கண்போது செய்து மாலை நல்நாவில் கொள்ளார்.
அன்ன கண்டும் காலை நல்ஞானத்துறைந்தா நல்ஞானத்துறை படிந்தாடி கண் போது செய்து மாலை நல்நாவில் கொள்ளார். அன்ன கண்டும் காலை நல்ஞாலத்துறை படிந்தாடி கண் போது செய்து மாலை நல்நாவில் கொள்ளார். அன்ன கண்டும் காலை நல்ஞாலத்துறை பணிந்தாடி கண் போது செய்து மாலை நல்நாவில் கொள்ளார்.
நினையாரவன் மைப்படியே.
நினையார் அவன் மைப்படியே. நினையார் அவன் மைப்படியே. நினையார் அவன் மைப்படியே.
மைப்படி மேனியும் செந்தாமரை கண்ணும் வைதிகரே.
மைப்படி மேனியும் செந்தாமரை கண்ணும் வைதிகரே. மைப்படி மேனியும் செந்தாமரை கண்ணும் வைதிகரே. மைப்படி மேனியும் செந்தாமரை கண்ணும் வைதிகரே.
மெய்ப்படியால் உன் திருவடிச்சூடும் தகைமையினார்.
மெய்ப்படியால் உன் திருவடிச் சூடும் தகைமையினார். மெய்ப்படியால் உன் திருவடிச் சூடும் தகைமையினார். மெய்ப்படியால் உன் திருவடிச் சூடும் தகைமையினார்.
எப்படி ஊராம் இலைக்க குருட்டாம் இலைக்கும் என்னும் அப்படியானும் சொன்னேன்.
எப்படி ஊராம் இலைக்க குருட்டோம் இலைக்கும் என்னும் அப்படியானும் சொன்னேன். எப்படி ஊராம் இலைக்க குருட்டாம் இலைக்கும் என்னும் அப்படியானும் சொன்னேன். எப்படி ஊராம் இலைக்க குருட்டாம் இலைக்கும் என்னும் அப்படியானும் சொன்னேன்.
அடியேன் மற்ற யாதென்பனே.
அடியேன் மற்ற யாதென்பனே. அடியேன் மற்ற யாதென்பனே. அடியேன் மற்ற யாதென்பனே.
யாதானும் ஓர் ஆக்கையில் புக்கு.
யாதா யாதானும் ஓர் ஆக்கையில் புக்கு. யாதானும் ஓர் ஆக்கையில் புக்கு. யாதானும் ஓர் ஆக்கையில் புக்கு.
அங்காப்புண்டு மாப்பவிழ்ந்தும் மூதாவியில் தடுமாறும் உயிர் முன்னமே.
அங்கு ஆப்புண்டும் ஆப்பு விழுந்தும் மூதாவியில் தடுமாறும் உயிர் முன்னமே. அங்கு ஆப்புண்டும் ஆப்ப விழுந்தும் மூதாவியில் தடுமாறும் உயிர் முன்னமே. அங்கு ஆப்புண்டும் ஆப்ப விழுந்தும் மூதாவியில் தடுமாறும் உயிர் முன்னமே.
அதனால் யாதானும் பற்றி நீங்கும் விரதத்தை நல்வீடு செய்யும் மாதாவினை பிதுவை.
அதனால் யாதானும் பத்தி நீங்கும் விரதத்தை நல்வீடு செய்யும் மாதாவினை பிதுவை. அதனால் யாதானும் பத்தி நீங்கும் விரதத்தை நல்வீடு செய்யும் மாதாவினை பிதுவை. அதனால் யாதானும் பத்தி நீங்கும் விரதத்தை நல்வீடு செய்யும் மாதாவினை பிதுவை.
திருமாலை வணங்குவனே.
திருமாலை வணங்குவனே. திருமாலை வணங்குவனே. திருமாலை வணங்குவனே.
வணங்கும் துறைகள் பல பலவாக்கி.
வணங்கும் துறைகள் பல பலவாக்கி. வணங்கும் துறைகள் பல பலவாக்கி. வணங்கும் துறைகள் பல பலவாக்கி.
மதிவிகற்பால் பிணங்கும் சமயம் பல பலவாக்கி.
மதிவிகற்பால் பிணங்கும் சமயம் பல பலவாக்கி. மதிவிகற்பால் பிணங்கும் சமயம் பல பலவாக்கி. மதிவிகற்பால் பிணங்கும் சமயம் பல பலவாக்கி.
அவையவைதோறு அணங்கும் பல பலவாக்கி நின் மூர்த்தி பரப்பி வைத்தாய் இணங்கு நின்னோரை இல்லாய்.
அவை அவைதோறு அணங்கும் பல பலவாக்கி நின் மூர்த்தி பரப்பி வைத்தாய் இணங்கி நின்னோரை இல்லாய். அவை அவைதோறு அணங்கும் பல பலவாக்கி நின் மூர்த்தி பரப்பி வைத்தாய் இணங்கி நின்னோரை இல்லாய். அவை அவைதோறு அணங்கும் பல பலவாக்கி நின் மூர்த்தி பரப்பி வைத்தாய் இணங்கி நின்னோரை இல்லாய்.
நின் கண் வேட்கை எழுவிப்பனே.
நின் கை வேட்கை எழுவிப்பனே. நின் கண் வேட்கை எழுவிப்பனே. நின் கண் வேட்கை எழுவிப்பனே.
எழுவதும் மீண்டே படுவதும் பட்டு.
எழுவதும் நீண்டே படுவதும் பட்டு. எழுவதும் நீண்டே படுவதும் பட்டு. எழுவதும் நீண்டே படுவதும் பட்டு.
எனையூழிகள் போய்க் கழிவதும் கண்டு கண்டெழ்களல்லால்.
என ஊழிகள் போய் கழிவதும் கண்டு கண்டு எல்கல் அல்லால். என ஊழிகள் போய் கழிவதும் கண்டு கண்டு எல்கல் அல்லால். என ஊழிகள் போய் கழிவதும் கண்டு கண்டு எல்கல் அல்லால்.
இமையோர்கள் குழாம் தொழுவதும் சூழ்வதும் செய் தொல்லை மாலை கண்ணாரக் கண்டு கழிவதோர் காதலுற்றார்க்கும்.
இமையோர்கள் குழாம் தொழுவதும் சூழ்வதும் செய் தொல்லை மாலை கண்ணாரக் கண்டு கழிவதோர் காதலுற்றார்க்கும். இமையோர்கள் குழாம் தொழுவதும் சூழ்வதும் செய் தொல்லை மாலை கண்ணாரக் கண்டு கழிவதோர் காதலுற்றார்க்கும். இமையோர்கள் குழாம் தொழுவதும் சூழ்வதும் செய் தொல்லை மாலை கண்ணாரக் கண்டு கழிவதோர் காதலுற்றார்க்கும்.
உண்டோ கண்கள் துஞ்சுதலே.
உண்டோ கண்கள் துஞ்சுதலே. உண்டோ கண்கள் துஞ்சுதலே. உண்டோ கண்கள் துஞ்சுதலே.
துஞ்சா முனிவரும் அல்லாதவரும் தொடர் நின்ற.
துஞ்சா முனிவரும் அல்லாதவரும் தொடர நின்ற. துஞ்சா முனிவரும் அல்லாதவரும் தொடர நின்ற. துஞ்சா முனிவரும் அல்லாதவரும் தொடர நின்ற.
எஞ்சா பிறவி இடர்கடிவான்.
எஞ்சா பிறவி இடர்கடிவான். எஞ்சா பிறவி இடர்கடிவான். எஞ்சா பிறவி இடர்கடிவான்.
இமையோர் தமக்கும் தன்சார் விலாத தனிப்பெருமூர்த்தி தன் மாயம் செவ்வே நெஞ்சால் நினைப்பரிதால்.
இமையோர் தமக்கும் தன் சார்பில்லாத தனிப்பெருமூர்த்தி தன் மாயம் செவ்வே நெஞ்சால் நினைப்பரிதால். இமையோர் தமக்கும் தன் சார்பில்லாத தனிப்பெருமூர்த்தி தன் மாயம் செவ்வே நெஞ்சால் நினைப்பரிதால். இனியோர் தம இமையோர் தமக்கும் தன் சார்பிலா தனிப்பெருமூர்த்தி தன் மாயம் செவ்வே நெஞ்சால் நினைப்பரிதால்.
வெண்ணெய் ஊன் என்னும் ஈனச் சொல்லே.
வெண்ணை ஊன் என்னும் ஈனச் சொல்லே. வெண்ணை ஊன் என்னும் ஈனச் சொல்லே. வெண்ணை ஊன் என்னும் ஈனச் சொல்லே.
ஈனச் சொல்லாயினுமாக.
ஈனச் சொல்லாயினுமாக. ஈனச் சொல்லாயினுமாக. ஈனச் சொல்லாயினுமாக.
எரிதிரை வையம் முற்றும் ஏனத்துருவாயிடந்த பிரான்.
எரிதிரை வையம் முற்றும் ஏனத் துருவாய் இடந்த பிரான். எரிதிரை வையம் முற்றும் ஏனத் துருவாய் இடந்த பிரான். எரிதிரை வையம் முற்றும் ஏனத் துருவாய் இடந்த பிரான்.
இருங்கற்பகம் சேர் வானத்தவர்க்கும் அல்லாதவர்க்கும் மற்றெல்லா எவர்க்கும் ஞானப்பிரானை அல்லால் இல்லை.
இரும்பகர் பகல் சேர் வானத்தவர்க்கும் அல்லாதவர்க்கும் மற்றெல்லாயவர்க்கும் ஞானப்பிரானை அல்லால் இல்லை. இருங்கற் பகம் சேர் வானத்தவர்க்கும் அல்லாதவர்க்கும் மற்றெல்லாயவர்க்கும் ஞானப்பிரானை அல்லால் இல்லை. இருங்கற் பகம் சேர் வானத்தவர்க்கும் அல்லாதவர்க்கும் மற்றெல்லாயவர்க்கும் ஞானப்பிரானை அல்லால் இல்லை.
நான் கண்ட நல்லதுவே.
நான் கண்ட நல்லதுவே. நான் கண்ட நல்லதுவே. நான் கண்ட நல்லதுவே.
நல்லார் நவில் குருகூர் நகரான்.
நல்லார் நவில் குருகூர் நகரான். நல்லார் நவில் குருகூர் நகரான். நல்லார் நவில் குருகூர் நகரான்.
திருமால் திருப்பேர் வல்லார் அடிக்கண்ணி சூடிய.
திருமால் திருப்பேர் வல்லார் அடிக்கண்ணி சூடிய. திருமால் திருப்பேர் வல்லார் அடிக்கண்ணி சூடிய. திருமால் திருப்பேர் வல்லார் அடிக்கண்ணி சூடிய.
மாறல் விண்ணப்பம் செய்த சொல்லார் தொடையலின் நூறும் வல்லார் அழுந்தார் பிறப்பாம் பொல்லார் வினை.
மாறன் விண்ணப்பம் செய்த சொல்லார் தொடையல் இன்னோரும் வல்லார் அழுந்தார் பிறப்பாம் பொல்லா அறிவினை. மாறன் விண்ணப்பம் செய்த சொல்லார் தொடையல் இன்னூரும் வல்லார் அழுந்தார் பிறப்பாம் பொல்லா அறிவினை. மாறன் விண்ணப்பம் செய்த சொல்லார் தொடையல் இன்னூரும் வல்லார் அழுந்தார் பிறப்பாம் பொல்லா அறிவினை.
மாயவன் சேற்றள்ளல் பொய் நிலத்தே.
மாயவன் சேற்று அல்லல் பொய் நிலத்தே. மாயவன் சேற்று அல்லல் பொய் நிலத்தே. மாயவன் சேற்று அல்லல் பொய் நிலத்தே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.